அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய உலக அளவில் மிகப்பெரிய ஈரான் இஸ்ரேல் யுத்தம் மறுமை நாளின் ஒரு அடையாளம் என்ற தலைப்பைகளை நம்ம பார்க்க இருக்கோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அப்படிப்பட்ட பேரு பயங்கரமான யுத்தங்களிலிருந்து உலக மக்கள் அனைவர்களையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பாதுகாப்பு தர வேண்டும். யுத்தங்கள், இயற்கை சீற்றங்கள், நிலநடுக்கங்கள், எல்லா அழிவிலிருந்தும் மனித உயிர்களை, நாடுகளை அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காஃப் ஹா யா ஐன் ஸாத். ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يحل للمسلم أن يربع مسلما أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சிறப்புமிக்க ஹஜ் மாசத்திலே மூன்றாவது வாரங்களிலே நம்மெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஹஜ் மாதம் இன்னும் ஓரிரு வாரங்களில் முடிந்துவிடும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஹாஜி பெருமக்கள் அவங்களுடைய ஹஜ் கடமைகளை முடித்துவிட்டு நாடுகளுக்கு வந்து கொண்டிருக்கின்ற அவங்களுடைய பயணத்தை லேசாக்கி பாதுகாப்பான வாழ்க்கையை அவங்களுக்கு தந்து அதிகமான ஹஜ்ஜுகளையும் உம்ராக்களையும் உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அந்த சிறப்பான பாக்கியத்தை கடமைகளை செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்ம இதெல்லாம் பார்க்கக்கூடிய உலகத்திலே ஈரான் இஸ்ரேல் யுத்தம் 2-3 நாளாக ஒரு வாரமாக அது மிகப்பெரிய நாடே சோசியல் மீடியாக்களே அது பரபரப்பான ஒரு பார்க்கக்கூடிய ஒரு உலக மிகவும் கவலைக்குரிய ஒரு துக்ககரமாக ஒரு மோசகரமாக யுத்தம் நடந்து கொண்டிருப்பது நாம் எல்லாம் அறிவோம். அதை பற்றி தான் எல்லோரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நாட்களில் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதை சோசியல் மீடியாக்களை பார்த்து கொண்டு எல்லோரும் உயிர்கள் இவ்வளோ உயிர்கள் இவ்வளோ நாடுகள் அழிந்து கொண்டிருக்கிறதே, அது ஈரானாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, காசாவாக இருந்தாலும் சரி, மனிதர்கள் உயிர்கள் கொல்லப்படுகின்றார்கள், ஊர்கள் அழிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கொடுமையான ஒரு யுத்தங்களை நம்மெல்லாம் பார்த்து கொண்டிருக்கோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட யுத்தங்களெல்லாம் இருந்து உலகத்தை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யுத்தம் இல்லாத அமைதியான உலகத்தை அல்லாஹ் தர வேண்டும். ஏராளமான உயிர்கள் பறி கொடுக்கக்கூடிய நிலை, 70 வருடம் பார்க்காத இலக்கை இஸ்ரேலுக்கு மரண அடியாக ஈரான் கொடுத்து கொண்டிருக்கிறதை நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இஸ்ரேலுடைய காட்சிகளை பார்க்கின்ற பொழுது இது இஸ்ரேலா இல்லை காசாவா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மக்கள் பேசக்கூடிய ஒரு நிலையை, அவ நிலையை, கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலையை பார்த்து வருகிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவ்வளோ பெரிய ஒரு மோசக, அவ்வளோ பெரிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன்தான் மிகப்பெரியவனாக இருக்கிறான். உலகத்துக்கு மிகப்பெரிய வல்லமை, அனைத்துக்கும் பெருமையுடையவன், சக்தி உடையவன். இன்னல்லா அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை மறந்து, அவனை மறந்து நம்ம தான் பெரிய நாடு, நம்ம தான் உலக அளவிலே பெரிய நாடாக இருக்கிறோம், வல்லரசு நாடாக இருக்கிறோம் என்று சொல்லி தெரியக்கூடிய ஒவ்வொருவர்களும் அவருடைய பொருளாதாரத்தை, அந்த ஆயுதங்களை சேகரித்து, ஒவ்வொரு நாடுகளும் சேகரித்து அந்த ஆயுதத்தை வச்சு அவங்க ஒருவர் ஒருவர் பெருமை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரேல் 70 வருஷமாக நாம தான் பெரிய நாடு, எல்லா நாடுகளையும் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நாடுகளெல்லாம் அதை உயிர்களை யுத்தங்களை செய்து மக்களை அழித்து காசாவில் மட்டும் 80,000 உயிர்களை இந்த சமீபத்தில் இறந்து போனாங்க. அந்த குழந்தைகள், தாய்மார்கள் எல்லோரும் ஊரே அடித்து கொண்ட நிலையிலே நம்ம எல்லாம் பார்த்து கவலைப்பட்டோம். உலகமே அதை பார்த்து கண்ணீர் வடித்தார்கள். அப்படிப்பட்ட கொடுமை, அப்படிப்பட்ட ஒரு நியாயமில்லாத ஒரு செயல்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கொடூரம். இப்போது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் பெரியவன். ஒருத்தருக்கு ஒருத்தர் அவரை இப்போ இந்த இஸ்ரேலை அடித்த அந்த இஸ்ரேலை இப்போ இந்த சமயமாக இப்போ ஒரு நாளால ஈரான் அடித்து சுக்குநூறாக அந்த அவ்வளோ பெரிய அந்த சக்தி வாய்ந்த அந்த இஸ்ரேல் நாட்டை நத்தனியா வீடு தரைமட்டம் என்று நம்ம செய்திகளை பார்க்கிறோம். அங்கே பங்குக்கு அடியிலே மக்கள் எல்லாம் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய, கூக்குரலை போட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த அந்த கஷ்டமான துயரமான அந்த வாழ்க்கை.
விமான நிலைமையெல்லாம் மூடப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த நேரத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்த அந்த காலம், அந்த உலக அழியக்கூடிய நேரங்களில் வருகின்ற பொழுது என்னென்ன அடையாளங்கள் வரும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா திருமதி வரக்கூடிய ஹதீஸ் சொல்கின்றார்கள். லா யஹ்ருஜு மஹ்தி, மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் ஒருபோதும் வெளிப்பட மாட்டாங்க. ஹத்தா யசூல முல்குல் அரப், இந்த முல்குல் அரபு உலகம், அரபு உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த நாடுகள் அழியாமல், அந்த பதவிகள் பறிக்காமல், அந்த நாடுகளுக்குள்ள சண்டை வராமல், உலகம் அந்த அந்த அழியாமல் இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் வெளியாக மாட்டாங்க. அப்போ இந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தம் வரும், ஈரான் யுத்தம் வரும், அந்த நட்பு நாடு என்று சொல்லி இனி அடுத்தடுத்த நாடுகள் அந்த யுத்தத்தில் கலந்து கொள்வாங்க. ஈரானுடைய நட்பு நாடுகள் ஈரானை கைகோர்ப்பாங்க, இஸ்ரேலுடைய நட்பு நாடுகள் இஸ்ரேலை கைகோர்ப்பாங்க. இப்படி அவங்களுடைய அந்த நாடுகளில் அவங்க பெருமை எடுத்து கொண்டிருக்கக்கூடிய அயன் டோம்பு டெக்னாலஜி, அதை வைத்து உலகத்தை அந்த ஏவுகணைகளை பாதுகாக்கலாம் என்று சொல்லக்கூடிய அந்த டெக்னாலஜியை வளர்த்தி இருந்தும் அந்த அதனுடைய பெருமை அல்லாஹ்வை மறந்துண்டான அந்த வாழ்க்கை, அயன் டோம்பு டெக்னாலஜி ஏவுகணை மூலமாக, டெக்னாலஜி மூலமாக ஏவுகணை தடுத்து கொள்ளலாம் என்றுதான் அவங்க இந்த பெருமையை எடுத்து உலகத்தையே மிகப்பெரிய வல்லரசு நாடு என்று அடுத்த நாடுகளை மக்கள் அழித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சோகமான காட்சியை பார்த்து இருந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே இந்த அயன்டோம்பு டெக்னாலஜி எல்லாம் மறிகொடுக்கக்கூடிய ஈரானுடைய அந்த ஏவுகணைகள் அடித்து நொறுக்கி அந்த நாடுகளை சன்னாபினமாக்கி இப்போ அந்த நாடு வாழ முடியாத ஒரு நாடாக, மக்களெல்லாம் பங்குக்கு அடியிலே வாழக்கூடிய, அண்டர் கிரவுண்டில் வாழக்கூடிய ஒரு நிலைமை, விமான நிலையெல்லாம் மூடப்பட்ட நிலை. அந்த தலைவர் நெத்தனியா வீடு தரமாக்கப்பட்டு அவங்க தலைமறையாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது நாட்டிலே, அந்த பிராந்தியத்திலே, வட கிழக்கு, அந்த வடகிழக்கு மத்தியிலே மத்திய கிழக்கு சாம்ராஜ்யம் அழிவதற்கு, மத்திய கிழக்கு சாம்ராஜ்யம் அழிவதற்கு ஆரம்பமாகிவிட்டது. அரபு நாடுகள், அதுக்கு நட்பு நாடுகள் அழிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டம் வந்துவிட்டது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று லா யஹ்ருஜு மஹ்தி ஹத்தா யஸூல முல்கல் அரப் என்று சொல்லக்கூடிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த கியாமத் நாளுடைய அறிகுறியெல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய பார்க்கின்ற பொழுது, நம்ம பார்க்கின்ற பொழுது அது விகப்படைய தோணுகிறது. திருமதியிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ், ஜகாத்துல் மஹரம், கியாமத் நாள் வருகின்ற பொழுது அந்த ஜக்காத்துகளை வீணா வெறுப்பாக கொடுப்பாங்க. கியாமத்தில் வருகின்ற பொழுது இந்த மாதிரி சண்டைகள் வரும்.
மத்திய கிழக்கு சாம்ராஜ்யமெல்லாம் சண்டை போட்டு அந்தந்த நாடுகளை அழித்து அந்த நாடுகளை பொருளாதார வீழ்ச்சியெல்லாம் அப்படியே கீழுக்கு இறங்கிவிடும். பஞ்சத்துக்கு ஒரு நாடு. இப்போ 2000த்திலிருந்து பொருளாதாரம் அழிஞ்சுக்கிட்டே வருகிறது. 2000 வேலை வெட்டிகள் அதிகமாக இல்லாமல் பொருளாதாரம் மிகவும் நலிவடையக்கூடிய நிலையிலே அப்படியே கீழ் நோக்கி போய் 2030 2050க்குள்ளே இந்த நாடு பூராவுமே என்னாகும், வறுமை கோட்டுக்கு வந்துவிடும். ஏன்னா இந்த நாடுகளை நாடுகளை அடித்து ஒழிக்கின்ற பொழுது எண்ணெய் கிணறுகள், வீடுகள், மனிதர்கள் எல்லாமே எல்லா நாடுகளும் அழிகின்ற பொழுது அப்படியே பொருளாதாரம் என்னாகும், அப்படியே பஞ்சத்தில் ஒரு எதுவுமே இல்லாமல் போயிடும். நாடே இல்லாத போது அங்கே மக்கள் வசிக்கக்கூடிய மக்களே இல்லைங்கிற பொழுது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அந்த மத்திய கிழக்கு சாம்ராஜ்யம் எல்லாம் அடிபட்டு போகும் நிலையிலே வறுமை அப்படி கீழ் நோக்கி இறங்கும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸுடைய அடிப்படையில் இப்போ அந்த ஜக்காத்து கொடுக்கக்கூடியவங்களுடைய அந்த நிலை என்னாகும், இப்போ கியாமத்தில் வருகின்ற பொழுது என்னாகும், அவங்க வேண்டா வெறுப்போடு அந்த ஜக்காத்தில் கொடுப்பாங்க. அது மாதிரி லஹரத்துல் அஸ்வதுல் மஸ்ஜித், பள்ளிவாசலில் கூக்குரல் சத்தங்கள் அவங்க அதிகப்படுத்துவாங்க. 40 நாள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 40 நாள் வழிபட்ட நன்மைகள் நீங்கள் உங்களுக்கு போய்விடும். பள்ளிவாசலில் தேவையில்லாத பேச்சுக்களை சத்தங்களை போட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய 40 நாளுடைய அமல்கள் அழிந்துவிடும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை மறந்துவிட்டு கூக்குரல்கள் சத்தங்கள் அதிகமாகும். அது மாதிரி நண்பர்களை நெருக்கமாக்கி வைத்துவிட்டு தாய் தந்தைகளை அகலப்படுத்தி விடுவார்கள். கியாமத்தில் வருகின்ற பொழுது நண்பர்களை நெருக்கமாக்குவார்கள், தாய் தந்தைகளை அவங்க என்ன செய்வாங்க, தூரமாக்கி விடுவாங்க. அவங்களுடைய பேச்சு கேட்க மாட்டாங்க, தாய் தந்தையுடைய பேச்சுக்களை கேட்க மாட்டாங்க. நண்பருடைய பேச்சு தான் நெருக்கமாக்கி கொள்வாங்க, அவங்களுடைய பேச்சு தான் கேட்பாங்க, அவங்கள தான் பாசமாக வைத்துக் கொள்வாங்க. காலகட்டம் இப்படி வருகின்ற பொழுது கியாமத் நாள் வந்துவிடும். அதே போன்று விபச்சாரங்கள் அதிகமாகும், மது போதைப் பொருள்கள் அதிகமாகும், வட்டி ஹராம் அதிகமாகும். இதெல்லாம் எப்போது அதிகமாகிறதோ கியாமத் நாளுடைய அறிகுறியாக இருக்கிறது. இதுதான் இந்த ஈரான் இஸ்ரேலுடைய அந்த போர் யுத்தம் மறுமை நாளின் அடையாளமாக இருக்கிறது என்று நாம் இந்த தலைப்பின் கீழே சொல்லியிருக்கக்கூடிய அந்த சொற்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்ம எல்லாம் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இப்படி உண்டான எல்லா செயல்களும் மறுமை வரக்கூடிய கியாமத் நாள் நெருங்கக்கூடிய ஒரு அறிகுறியிலே உலகம் போய் கொண்டிருக்கிறது. நாம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கக்கூடிய மனிதராக ஆக வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய நெருக்கத்தின் பக்கம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, லா யஹல்லு முஸ்லிமின் அன் யுரவ்வி முஸ்லிமன், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை பயமுறுத்துவது கூடாது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க.
அப்படிப்பட்ட அந்த பயமுறுத்துதல் இல்லாத அந்த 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 நேரம், அந்த அழகான ஒரு நேரத்தை நம்ம நோக்கி போவது. அது மாதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏராளமான நபிமார்கள் இறங்கப்பட்ட அந்த மத்திய கிழக்கு நாடுகள், மத்திய கிழக்கு சாம்ராஜ்யம், Iran, Iraq, Israel, Gaza, Palestine, Saudi Arabia, இந்த மாதிரி நாடுகளை மத்திய கிழக்கு சாம்ராஜ்யம் எல்லாம் ஏராளமான நபிமார்கள், பைத்துல் முகத்தஸ் ஜெருசலம், ஏராளமான நபிமார்கள் வந்த பூமியாக இருக்கிறது. எல்லா நபிமார்கள், எக்கச்சக்கமான நபிமார்கள் வந்து இறங்கிய அந்த பூமி. அப்படிப்பட்ட அந்த பூமி இப்போது அது மிகப்பெரிய அது யுத்தத்துக்கும் அழிவுக்கும் நாசத்துக்கும் வருகிறது என்று சொன்னால், அதிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த துவா, அவங்களுடைய பர்க்கத்து, அவங்களுடைய ஹஜ்ஜு காலங்களில் செய்யக்கூடிய அந்த துவாவினால அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பாதுகாப்பு தர வேண்டும். அதே போல் நம்ம அதிகமாக அல்லாஹ் நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒன்றிற்கும் உலகம் அழியக்கூடிய கியாமத்து அடையாளம் வரக்கூடிய ஏராளமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில் இருக்கின்ற போது நம்ம என்ன செய்யணும்? அந்த அழகான மரியம் சூறாவை அதிகமாக ஓதுவது நம்ம கட்டாய கடமையில் இருந்து, கட்டாய நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். மரியம், சூரத்து மரியம் 98 வசனங்களை கொண்ட 6 ஆயனங்களை கொண்ட அந்த சூரா, அழகான சூரா. அந்த சூரா எல்லா நபிமார்களுடைய பர்க்கத்தும் பெறக்கூடிய சூறாவாக இருக்கிறது மரியம் சூரா. அந்த மத்திய கிழக்கு நாடுகளில் இறங்கப்பட்ட நபிமார்கள் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம், தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம், இந்த நபிமார்கள்லாம் அவங்க வரப்பட்ட அந்த பூமி உடைய வரலாறுகள் சொல்லப்பட்ட சூரா தான் சூரத்து மரியம். இப்போ அந்த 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 ஊர்களில் யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்குது, மனிதர்கள் அந்த ஊர்களெல்லாம் அழிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரங்களை நாமெல்லாம் அவங்களுக்காக வேண்டி சூரத்து மரியமை நம்ம ஓதி அழகான முறையில் சலவாத்துகளை ஓதி அல்லா இடத்திலே நம்ம துவா செஞ்சு அப்படிப்பட்ட எல்லா விதமான அந்த யுத்தங்களில் இருந்து பாதுகாப்பு தர வேண்டும். உலக மக்கள் அமைதி வர வேண்டும். உலக மக்கள் அமைதியான ஒரு சூழலை உருவாக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாவதற்காக வேண்டி இந்த பரக்கத்தான இந்த நம்ம அழகான அந்த சூரத்து மரியம சூறாவை ஓதி அல்லா இடத்திலே நாம் எல்லாம் துவாக்களை செஞ்சு சலவாத்துகளை ஓதி துவா கேட்கக்கூடிய எல்லா மக்களும் ஒன்றுபட்டு நிம்மதியான முறையிலே வாழ்வதற்காக வேண்டி நாம் எல்லாம் இறைவனிடத்திலே நெருங்க வேண்டும், தொழுக வேண்டும். நாம் எல்லாம் நீ அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவை மறந்து நடப்பது, தொழுகை விட்டு நடப்பது, இது வந்து நம்ம வந்து நீ ரொம்பவும் ரொம்பவும் நாம் எல்லாம் இறைவனை நெருங்கி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து நாம் நல்ல முறையிலே இபாதத் செய்யக்கூடியவங்களாக, அவனிடத்தை வழிபடக்கூடியவங்களாக, அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பு தேடக்கூடியவங்களாக வல்லோன் அல்லாஹ் அனைத்து மக்களையும் இந்த யுத்தம் இல்லாத நாடுகளாக, யுத்தங்கள் நிறுத்தப்பட்டு அனைவரும் சாந்தி சமாதானத்தோடு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அவனுடைய ரஹமத்தான வழிமுறையோடு, பரக்கத்தான வழிமுறையோடு, பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையோடு அல்லாஹ் நம் அனைவர்களையும் வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.